A Joyful Learning.
செல்லம், தூங்கலாமா?
அம்மா, எனக்கு தூக்கம் இல்லைம்மா, கதை சொல்லுமா.
கதையா? செல்லக்குட்டிக்கு என்ன கதை சொல்லணும்?
அம்மா, எனக்கு யானை மாமா கதை சொல்லுமா.
யானை கதை தானே, சொல்லிடலாம். நல்ல ஃப்ரெண்டை தேடிக்கிட்டு இருந்த ஒரு குட்டி யானையோட கதையை சொல்றேன். கேட்டுட்டு செல்லக்குட்டி சமத்தா தூங்கிடணும், ஓகேவா?
ஓகேம்மா.
ஒரு காட்டுல யானைக்குட்டி ஒண்ணு வாழ்ந்து வந்துச்சாம். அது தனியா இருந்துச்சாம். அதுக்கு ஃப்ரெண்டே இல்லையா. அதனால யாரையாச்சும் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கலான்னு நினைச்சுச்சாம். அந்த யானைக்குட்டி வர வழியில ஒரு குரங்க சந்திச்சுச்சு. குரங்கு கிட்ட யானை கேட்டுச்சு,
குரங்கு குரங்கு, என் கூட ஃப்ரெண்டா இருப்பியா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு யாருமே இல்லை.
அதுக்கு குரங்கு சொன்னுச்சு,
நீ ரொம்ப பெருசா இருக்க, என்ன மாதிரி உன்னால மரத்துக்கு மரம் தாவ முடியாது. அதனால உன்னையெல்லாம் என்னால ஃப்ரெண்டா வச்சுக்க முடியாதுப்பா.
குரங்கு சொன்ன பதில கேட்டு யானை சோகமாயிருச்சு. அதுக்கப்புறம் யானை ஒரு முயலை சந்திச்சுச்சு.
முயலே முயலே, என்னை ஃப்ரெண்டாக்கிக்கிறியா
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு முயல்,
உன்னாலெல்லாம் என் வீட்டுக்குள்ள நுழைய முடியாது யானையே, அதனால என்னால உன்னை ஃப்ரெண்டா வச்சுக்க முடியாது, சாரி.
மனம் தளராம யானை ஒரு தவளைய சந்திச்சு தான் கூட ஃப்ரெண்டா இருக்கும்படி கேட்டுச்சு. அதுக்கு தவளை,
யானையாரே, நீங்க ரொம்ப பெருசா இருக்கீங்க, என்ன மாதிரி உங்களால குதிக்க முடியாது, அதனால என்னால உங்களை ஃப்ரெண்டா வச்சுக்க முடியாது, என்னை மன்னிச்சிருங்க
அப்படின்னு சொல்லிருச்சு. கடைசியா அங்க இருந்த நரிக்கிட்டேயும் யானை தன் கூட ஃப்ரெண்டா இருக்கும்படி கேட்டுச்சு. ஆனா நரியும் மறுத்துருச்சு.
இப்போ எனக்கு ஃப்ரெண்டே இல்லையா?
அதுதான் இல்ல. அடுத்த நாள் காட்டுல ஒரே சத்தம். எல்லா மிருகங்களும் பயந்து அடிச்சு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த யானை ஓடிக்கிட்டு இருந்த கரடி குட்டியை நிப்பாட்டி,
ஏன் எல்லாரும் இப்படி பயந்தடிச்சு ஓடுறீங்க
அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு கரடி குட்டி,
யானையாரே யானையாரே, அங்க ஒரு புலி எல்லா மிருகங்களையும் தாக்கிக்கிட்டு இருக்கு, அதனாலதான் நாங்க பயந்தடிச்சு ஓடிட்டு இருக்கோம்
அப்படின்னு சொன்னுச்சு. அத கேட்ட யானை மத்த மிருகங்கள் எல்லாம் காப்பாத்தலாம்னு நினைச்சு புலிகிட்ட போய் பேசுச்சு.
புலியாரே புலியாரே, ப்ளீஸ் அவங்க எல்லாரையும் விட்டுருங்க, அவங்களாம் பாவம், அவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள சாப்பிட்றாதீங்க, அவங்கள விட்டுருங்க
சொல்லி யானை புலிகிட்ட கெஞ்சிச்சு.
யானையாரே, உன் வேலையை மட்டும் நீ பாரு
அப்படின்னு புலி பயங்கரமா உருமுச்சு.
வேற வழி இல்லாம யானை புலிய பயம்புறுத்தி அங்கிருந்து விரட்டி விட்டுருச்சு. புலியும் அங்கேருந்து ஓடிருச்சு. நடந்த விஷயத்தெல்லாம் யானை மத்த மிருகங்கள்கிட்ட போய் சொன்னுச்சு. மத்த மிருகங்கள்லாம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து யானைக்கு நன்றி தெரிவிச்சது மட்டும் இல்லாம சாரியும் கேட்டாங்க.
சாரி யானையாரே, நீங்க தான் உண்மையான நண்பன்.
சாரி யானையாரே, நீங்க தான் உண்மையான நண்பன்.
அப்படின்னு சொன்னாங்க. தனக்கு கிடைச்ச நண்பர்களை நினைச்சு யானை ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்ம கஷ்டத்துல இருக்கும்போது யார் நமக்கு உதவி செய்றாங்களோ அவங்க தான் உண்மையான நண்பன். ஒருத்தவங்க அழகா இருக்காங்க, கருப்பா இருக்காங்க, சிவப்பா இருக்காங்க, குண்டா இருக்காங்க, ஒல்லியா இருக்காங்கன்னா பார்க்க கூடாது. நமக்கு ஒரு தேவைப்படும் போது யார் முன் வந்து உதவி செய்யறாங்களோ அவங்க தான் உண்மையான நண்பன். நம்மளும் அது மாதிரி தேவைப்படும் போது முன்னாடி போய் நம்ம ஹெல்ப் பண்ணணும். அப்பதான் நம்மளும் உண்மையான நண்பனா இருக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.